அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த இஸ்லாமிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதாவது தொடர்ச்சியாக நாம் பார்த்து வரக்கூடிய மௌலவி இஸ்ஹாக் அப்பாசி மற்றும் ஜஹான் ஃபலாஹி ஹஸ்ரத் அவர்கள் எனக்கு திக்ர் மஜ்லிஸ் சம்பந்தமாகவும் தசவுஃப் சம்பந்தமாகவும் அவர்கள் ஆரம்பமாக இஸ்ஹாக் அப்பாசி பேசிய பேச்சுடைய பதிலை நான் சொன்ன நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல வந்த மௌலவி இஸ்ஹாக் அப்பாசி அவர்களும் மௌலவி ஜஹான் ஃபலாஹி அவர்களும் தொடர்ந்து பதில் சொல்லிக் கொண்டு வரும்போது ஐந்தாவது ஒரு வீடியோவை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதிலே நான் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய முறைகளிலே எங்கள் திக்ரு மஜ்லிசுகளிலே ஹூ என்ற ஒரு திக்ரும் செய்யப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக நான் குர்ஆனிலே இருந்து ஒரு வசனத்தை ஃபலா ததுஉம் அல்லாஹி இலாஹன் ஆஹர் லா இலாஹ இல்லாஹு என்ற ஒரு வசனத்தை நான் ஆதாரமாக சொன்னேன். அந்த வசனத்திலே ஃபலா ததுஉம் அல்லாஹி இலாஹன் ஆஹர், அல்லாஹ்வுடன் சேர்த்து எந்த ஒரு நாயனையும் வணங்க வேண்டாம், லா இலாஹ இல்லாஹு அவனை தவிர, அவனை தவிர என்றால் ஹூ என்றால் இந்த ஹூ என்பது யாரை குறிக்கிறது என்றால் அல்லாஹுவை குறிக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்பொழுது அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹூ, ஹூவை தவிர நாயன் இல்லை என்று சொன்னதினால் அல்லாஹுவை ஹூ என்றும் எங்கள் மஜ்லிசுகளில் திக்ர் செய்யப்படுகிறது. இதை ஒரு ஆதாரமாக எடுத்து திக்ர் செய்யலாம் என்று சொன்ன நேரத்தில் இவர்கள் எனக்கு பதில் சொல்லும் போது இந்த ஃபலா ததும் அல்லாஹி இலாஹன் ஆஹர் லா இலாஹ இல்லா ஹூ என்பதை இவர்கள் ஸ்கிரீன்ல கொண்டு வந்து இங்கே பாருங்கள், லா இலாஹ இல்லா ஹுவ என்றுதான் இதிலே இருக்கிறது, லா இலாஹ இல்லா ஹூ என்று இதிலே இல்லை. இது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கும் தெரியும், குர்ஆனை சாதாரணமாக ஓதக்கூடியவர்களுக்கும் தெரியும். இங்கே லா இலாஹ இல்லா ஹுவ என்றுதான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வாய் தவறி வந்ததா அல்லது அல்லாஹ் அவருடைய வாயால வெளியாக்கினதா என்று தெரியவில்லை. அவரே சொல்லுகிறார், இதை நிறுத்தும் போது ஹூ என்று வரும் என்று சொல்லுகிறார்.
அது ஹுவ. அதை நிறுத்துற நேரத்துல தான் ஹூ என்று சத்தம் வருது. ஸ்டாப்.
லா இலாஹ இல்லா ஹுவ என்று சொன்ன இஸ்ஹாக் அப்பாசி அவர்கள் அவர்களே சொல்லுகிறார்கள், இதை நிறுத்தும் போது ஹூ என்றுதான் வரும் என்று அவரே சொல்லுகிறார். இப்பொழுது நான் கேட்கிறேன், லா இலாஹ இல்லா ஹுவ என்று ஸ்கிரீன்ல பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கும் விளங்கும் ஓதுறவங்களுக்கும் விளங்கும் என்று சொன்ன நீங்க நிறுத்தும் போது ஹூ என்று வரும் என்று ஏன் சொல்லுகிறீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும், ஹுவ என்ற வார்த்தையை நிறுத்தி சொன்னால் ஹூ என்று வரும் என்பது உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும், அரபு படித்த அனைவருக்கும் தெரியும். இன்னும் ஒன்றை சொல்லுகிறார், இது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கும் தெரியும் ஹுவ என்று அப்படி என்று அவர் சொல்லி, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை விட இவர் மோசமா என்று ஒரு செய்தியை அவரா சொல்லும் போது நான் ஒன்றை விளங்கிக்கிட்டேன். என்னன்னு சொன்னேன்டா, நாங்க இங்க பேசிக் கொண்டிருக்கக்கூடியது பள்ளிக்கூடத்து பிள்ளைக்கு தஜ்வீத் சொல்லி கொடுக்கிறதோ, குர்ஆனை சொல்லி கொடுக்கிறதோ, அலிபா சொல்லி கொடுக்கிறதோ அல்ல. இங்க நாங்க சொல்லி கொண்டிருக்கக்கூடிய செய்தி பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு அலிபாவையும் குர்ஆனையும் ஓதி கொடுக்கிறவங்க தான் இதை எடுத்து லா இலாஹ இல்லா ஹுவ, லா இலாஹ இல்லா ஹுவ என்பது இங்கே ஃபதஹ் செய்யப்பட்டிருக்குது, கசர் செய்யப்பட்டிருக்குது என்பது பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் பார்ப்பாங்க என்பது எல்லோருக்கும் தெரிஞ்சது. இப்ப நான் விளங்கி கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ரெண்டு பேரும் இந்த குர்ஆன் ஆயத்தை எடுத்து நான் எதுக்கு சொன்னேனோ அதை மாத்தி போட்டு பள்ளிக்கூடத்து புள்ளால் மாதிரி பார்த்திருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்து புள்ளால் மாதிரி இவங்க பார்த்ததினாலதான் அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கூட இது விளங்கும், பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் குர்ஆன் ஓதும் போது ஹுவாண்டு தான் ஓதுவாங்க என்றெல்லாம் சொல்லி ஒரு சமாளிப்பு கதையை அவங்க சொல்றாங்க. சொல்லி போட்டு இன்னும் ஒன்றையும் சொல்றாரு. அதாவது ஹுவ என்பதை இந்த இடத்துல நான் அல்லாஹ்வுடைய பேராக சித்தரித்தேனாம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அப்பட்டமான அநியாயமான பொய். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள்ல ஒன்றுதான் ஹூ என்று நான் சொன்னேனா, அல்லது என்னுடைய வீடியோவில் இருக்குதா, அல்லது எங்கட திக்ர் மஜ்லிஸ்களை நடத்தக்கூடிய உலமாக்களோ அல்லது திக்ர் மஜ்லிஸ்ல இருக்கக்கூடியவங்களோ அல்லது ஷேகுமார்களோ அல்லது உலமாக்களோ யாராவது ஹூ என்பது அல்லாஹ்வுடைய நூறாவது பேரு, தொண்ணூத்தி ஒன்பதை தாண்டி வரக்கூடிய ஒரு பேரு என்று சொன்னோமா என்று கேட்டால் சத்தியமாக இல்ல. இது இவங்க அந்த திக்ரு மஜ்லிஸ மொத்தமாகவே இவங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த திக்ரு மஜ்லிஸ ஒரு கேவலப்படுத்துறதுக்காக, அதை இல்லாமலாக்குறதுக்காக வேண்டி நான் ஏதோ அல்லாஹ்வுடைய பேர்களில் ஒன்றுதான் ஹூ என்று நான் சித்தரித்தேன் என்று அப்பட்டமாக எங்களுக்கு பழி சுமத்துகிறார். இன்னும் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். லா இலாஹ இல்லா ஹுவ என்று தானே இருக்குது, நிப்பாட்டும் போது ஹூ என்று வரும், ஹுவ என்று தானே இருக்குது, அப்படி என்றா என்ன என்ற ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு அவங்க விளக்கமா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சொன்னா அவங்களுக்கு கையில சிக்கல் வரும், அதனால சொல்ல மாட்டாங்க. அதாவது ஹுவ என்ற வார்த்தை தமிழ்ல நாங்க பார்க்கலாம் பிரதிப்பெயர் சொல். அதாவது அரபுல நாம இசும் ஒன்று இருக்குது, இசுமுக்கு சொல்லுவாங்க பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள பேரு ஜெயிது, ஹாலிது, முஹம்மது என்ற பெயர்களுக்கு பெயர் சொல்லுவாங்க. அதே நேரத்துல அவன், அவர்கள் அப்படி என்று வரக்கூடியதற்கு தமிழ்ல சொல்லுவாங்க பிரதி பெயர் சொல்கள் என்று சொல்லுவாங்க. மட்டுமல்ல அதுக்கு அரபியில சொல்லுவாங்க லமீரு என்று சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லுவாங்க லமீரு என்று சொல்லுவாங்க. அதுதான் பிரதி பெயர் சொற்கள். இந்த பிரதி பெயர் சொற்கள் இருக்குதே, இது அந்த லமீர்கள் அதாவது ஒன்றை பார்த்து மீளக்கூடியதாக வரும். நன்றாக பொதுமக்களும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்களும் விளங்கிக் கொள்ளணும். அது ஒன்றை பார்த்து மீளக்கூடியதாக வரும். உதாரணமாக இந்த குர்ஆனுடைய வசனத்திலே வரக்கூடிய இந்த ஹுவ, இது ஹுவ என்றால் அவன்.
அவன் என்றால் இந்த அவன் ஒருவனை பார்த்து மீளும். அந்த அவன் யார்? அல்லாஹ். இது அரபியில சின்ன படிப்பு படிச்ச, சொல்ல போனால் மதரசாவுக்கு சேர்ந்ததோட ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்தையில படிச்சு கொடுக்கக்கூடிய ஹுவ ஹுமா ஹும் என்று ஆரம்பமா சொல்லி கொடுப்பாங்க லமீர்கள். அது ஆரம்ப வகுப்புல படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்பு பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த லமீரு எதை பார்த்து மீளும் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, முன்னால் உள்ள ஒன்றை பார்த்து மீளும், சொல்லப்பட்ட ஒன்றை பார்த்து மீளும் அப்படின்றாரு. நல்லா விளங்கிக் கொள்ளணும். இந்த லமீரு பிரதி பெயர் சொற்கள் மீள்றது வந்து ரெண்டு விஷயத்தை பார்த்து மீளும். அதை நீங்க போய்த்து படிங்க. என்னண்டா, ஒன்று வந்து சொல்லப்பட்டது, இன்னும் ஒன்று அறியப்பட்டது. நல்லா விளங்கிக் கொள்ளணும். சொல்லப்பட்டதை பார்த்து மீளும், அறியப்பட்டதை பார்த்து மீளும். இப்போ உதாரணமாக குர்ஆனை எடுத்துக்கொண்டா இன்னா அன்சல்னா சூராவா ஆரம்பிக்கிறோம். இது சூராவுடைய ஆரம்பம். முன்னால ஒன்றுமே இல்ல. ஃபர்ஸ்ட் சூரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்சல்நாஹு, அதை நாம் இறக்கினோம். எதை என்றா முன்னால் ஒன்றுமே இல்லையே. இப்ப அது அறியப்பட்டதை பார்த்து மீளுகிறது. என்ன? இன்னா அன்சல்நாஹு என்றால் அந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். இப்ப முன்னால் ஒன்றும் சொல்லப்பட இல்லையே, அதை பார்த்து மீளலையே என்று சொன்னால் இப்ப அறியப்பட்டதை பார்த்து அது மீளுகிறது. இன்னும் ஒன்று இருக்குது, சொல்லப்பட்டதை பார்த்து மீளும். இப்ப உதாரணமாக ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்சல்நாஹு. ஹாமீம் அல்லாஹு அஅலம் பிமுராதிஹி பிதாலிக் வல் கிதாபில் முபீன், திட்ட தெளிவான இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக இன்னா அன்சல்நாஹு, அந்த கிதாபை அந்த குர்ஆனை நாம் இறக்கினோம். இப்ப லமீரை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா அது அறியப்பட்டதை பார்த்தும் மீளும், கூறப்பட்டதை பார்த்தும் மீளும். இப்ப விஷயத்துக்குள்ள வாங்க. எங்கட திக்ர் மஜ்லிஸுக்கு நான் சொல்றேன் வாங்க வாங்க வாங்கன்னு உங்களை கூப்பிடுறேன். வெளியில இருந்து குறைக்க வானம், வெளியில இருந்து சத்தம் போட வானம், உள்ள வந்து பாருங்க. எங்கட திக்ர் மஜ்லிஸ்ல இருந்து கொண்டு ஹுவ ஹுவ என்றால் அதை நிப்பாட்டி சொல்லும் போது நீங்களே சொல்றீங்க என்ன, ஹூ என்று வரும். சில பேர் நினைச்சு கொண்டிருக்கிற இந்த ஹூ நம்ம ஒரு ஆளை குழப்பறது ஹூ என்று வைக்கிறோம்ல, அது நினைக்கிறாங்க. நல்லா விளங்கிக்கொள்ளணும். அப்படி அப்படி நம்ம ஹூ வைக்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்க. நாங்க அல்லாஹ்வை திக்ர் செய்யும் போது ஹூ என்று வர்றது, அந்த ஹூ வைக்கிறதுன்னு யோசிச்சிடக்கூடாது. ஏன்னா அப்படி பார்த்தா குர்ஆன்ல நிறைய அல்லாஹ்வை பார்த்து who who என்று வருது. அப்ப குர்ஆன் ஓதுறவங்க எல்லாம் நிப்பாட்டிடணும். ஏன்னா குர்ஆன்ல நிறைய ஹூ வைக்கிறாங்க, அதனால குர்ஆன் ஓதுறதை நிப்பாட்டிடணும். அப்ப அங்க நாம ஹூ வைக்கிறது, வெளியில விளையாடிட்டு இருக்கும் போது ஹூ வைக்கிறது, அந்த ஹூ அல்ல இந்த ஹூ. அரபு சொல்லுல ஹூ என்றால் அவன், ஹுவ என்றால் அவன். அதை நிறுத்தும் போது ஹூ என்று வரும். இப்ப நான் உங்களை கூப்பிடுறேன், திக்ர் மஜ்லிஸுக்கு வாங்க. இப்ப பாருங்க, நான் முன்னால சொன்னேன், அதாவது பிரதி பெயர் சொற்களாகிய லமீர்கள் அறியப்பட்டதை பார்த்தும் மீளும், கூறப்பட்டதை பார்த்தும் மீளும். திக்ர் மஜ்லிஸுக்கு ஒருத்தன் வாரான்.
எதற்கு வாரான்? அல்லாஹுவை திக்ரு செய்ய வாரான். இப்ப அறியப்பட்டது என்ன? அங்க நாடப்படக்கூடியது யாரு? அல்லாஹ். ரெண்டா ஒண்டா. ரெண்டாவது கூறப்படக்கூடியது யார்? நான் ஆரம்பத்திலே சொல்லி இருக்கிறேன், எங்கட மஜ்லிஸுக்கு போனத்தோட எல்லாரும் உட்கார்ந்து கொண்டு who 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 என்று சொல்லி இல்ல, திக்ரு மஜ்லிஸுக்கு போனத்தோட அங்க உட்கார்ந்து கொண்டு முதலாவதாக செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முதலாவது திக்ர் நடக்கிறார். அல்லாஹ்வை தவிர நாயன் இல்லை. ரெண்டாவதாக இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நாயன் இல்லை, அல்லாஹ் என்று திக்ர் செஞ்சாச்சு. இப்ப அங்க அறியப்பட்டது, மனதால் அறியப்பட்டதும் அல்லாஹ், முன்னால் கூறப்பட்டதும் அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நாயன் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர நாயன் இல்லை, அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு இப்ப ஹூ என்றால், ஹுவ என்றால் யார்? இப்ப இது பிரதிப்பெயர் சொல்லாக இருந்தாலும் இந்த பிரதிப்பெயர் சொல்லின் மூலமாக நாடப்படக்கூடியது யார்? அல்லாஹ். அதுக்கு ஆதாரமாக அவரே எனக்கு எடுத்து தாராரு. அவரு அவர் எனக்கு ஹெல்ப் பண்றாரு. யாரு? இசாக் அப்பாஸ் இருக்கிறாரே, அவர் எனக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சொன்னாரு இது ஹுவாண்ட் இருக்குது, ஸ்கிரீன்ல எல்லாம் போட்டு காட்டினாரு. ரெண்டாவது அவரே சொல்றாரு இது நிறுத்தும் போது ஹூவண்டு வருமென்று அவரே சொல்றாரு. ஹை அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹு ஹைர். அதே நேரத்தில் அவரே எனக்கு உதவி பண்றாரு. எப்படின்னா இந்த இந்த ஹுவ என்று இருக்குது, இது எப்படி தெரியுமா? இப்போ ஒரு ஆள் வந்தார், உதாரணமா சொல்றாரு, ஜஹான் ஃபலாஹி வந்தார். ஜஹான் ஃபலாஹி வந்து ஜஹான் ஃபலாஹி இப்பொழுது தொழுகிறார். இப்ப ஜஹான் ஃபலாஹி வந்தார், அவர் தொழுகிறார். இப்ப பாத்தீங்களா? இப்ப ஹூ என்று வருவது யார தெரியுமா? அவரை குறிக்கும். யாரு? ஜஹான் ஃபலாஹியை குறிக்கும். இதத்தான் நாங்களும் சொல்றோம். திக்ரு மஜ்லிஸ்ல வந்தது அல்லாஹ்வை திக்ரு செய்ய. அப்ப மஅலூம் அறியப்பட்டது அல்லாஹ். முன்னால லா இலாஹ இல்லல்லாஹ்னு அல்லாஹ்வைத்தான் திக்ரு செஞ்சோம், இல்லல்லாஹ்னு அல்லாஹ்வைத்தான் திக்ரு செஞ்சோம், அல்லாஹ்ண்டும் அல்லாஹ்வைத்தான் திக்ரு செஞ்சோம். இப்ப ஹுவ who who என்று திக்ரு செய்யறது யார? அல்லாஹ்வைத்தான் திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப இது நான் நினைக்கிறேன் பகுத்தறிவுள்ள ஒவ்வொருத்தருக்கும் விளங்கும், புத்தி உள்ளவங்க அறிவுள்ளவங்களுக்கு விளங்கும். ஓ சரிதான், அப்ப இவங்க ஹுவ ஹுவ என்று சொல்றதை நிப்பாட்டும் போது ஹூ என்று தானே வரும் அரபியில. அப்ப ஆ யார? ஹுவ, அவன், அவன் எவன்? அல்லாஹ். இப்ப இது நமக்கு விளங்கக்கூடிய ஒன்று தானே, ஏன் உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது? அப்ப உங்களுக்கு விளங்க மாட்டேங்குதுன்னா உங்களோட உள்ளங்களை பிடிவாதங்கள் இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறது, அல்லது எவர்களுடைய பணமாவது உங்களை இறுக்க பிடித்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல இன்னும் ஒன்றையும் உங்களுக்கு சொல்றேன், ஜஹான் ஃபலாஹி ஹஸ்ரத் அவர்களே, இசாக் அப்பாசி ஹஸ்ரத் அவர்களே, உங்களுக்கு இன்னும் ஒரு பணிவான வேண்டுகோள். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல அல்லாஹ்வை ஹூ என்று, அதாவது ஹுவ என்று சொல்லக்கூடாது, அப்ப சொல்லக்கூடாதுன்னா நீங்க திக்ர் மஜ்லிஸ்ல அல்லாஹ்வை ஹூ ஹூ அவன் அவன் என்று திக்ர் செய்றீங்கல்ல, அப்படி சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களோட ஹுத்பாக்கள்ல நீங்க அல்லாஹ்வை பத்தி பேச ஆரம்பிப்பீங்க. எப்படி? அல்லாஹ் எங்களை படைத்தான் என்று சொல்லி போட்டு அவனே எங்களுக்கு உதவி உதவி செய்கிறான், அவனே எங்களுக்கு ரிசுக் அளிக்கிறான், அவனே எங்களை காப்பாத்துகிறான் என்று இனிமேல தமிழ்ல சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? அவனே என்றதை நீங்க அரபுல சொன்னா எப்படி தெரியுமா? ஹூ என்றுதான் வரும். அப்ப நீங்க மிம்பர்ல இருந்து ஒன்று who who என்றலாம். தமிழ்ல சொன்னாதான் அவனே அவனே என்று வரும். அரபில வந்தா எப்படி வரும்? நிப்பாட்டி சொல்றதா இருந்தா ஹூ என்று தான் வரும். நீங்க மிம்பர்ல தலை ஆட்டி ஆட்டி அங்கிருந்து கொண்டு அவன் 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 என்று அல்லாஹ்வை சொல்லலாம். நாங்க திக்ர் மஜ்லிஸ்ல இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ர் மஜ்லிஸுக்கே வந்து இப்ப ஹூ அவன் என்று அரபியில நாங்க சொன்னா பாத்தீங்களா, ஒரே ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்தாங்க ஹூ என்பதுக்கு. அதுவும் எப்படி இருக்குது பாத்தீங்களா? இந்த இடத்துல லா இலாஹ இல்லாஹு என்பத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் குர்ஆன்ல எவ்வளவு வசனங்களை சொல்லி இருக்கிறான். அப்படி இருந்தும் இந்த இடத்துல லா இலாஹ இல்லாஹு என்று அல்லாஹ் சொல்வதின் மூலமாக, இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், லா இலாஹ இல்லாஹு என்று ரப்பு சொல்வதின் மூலமாக அல்லாஹுவை லமீராக பிரதி பெயர் சொல்லாக அழைக்கலாம். பிரதி பெயர் சொல்லாக அழைக்க கூடாது என்று இருந்தால் அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கணும்? ஃபலா ததுஉ அல்லாஹி இலாஹன் ஆகர லா இலாஹ இல்லல்லாஹ் என்றுதான் அல்லாஹ் சொல்லி இருக்கணும். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல குர்ஆன்ல வார ஹூ எல்லாம் அப்ப அல்லாஹ்வையா குறிக்கும் அப்படி என்று. உண்மையிலே நான் பதில் சொல்லும் போது எடக்கடை நினைச்சேன், கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு விளப்பம் இருக்கும்னு நினைச்சேன். மனுஷன் உங்க தப்பா நினைக்க வேணாம், பாக்குறவங்களும் தப்பா நினைக்க வேணாம். ஏன் சொன்னா இது ஒரு அதாவது ஒரு சின்ன ஒரு விளப்பம் கூட இல்லாத அளவுக்கு பேசுறாங்க. அதுக்கு ஸ்கிரீன்ல போட்டு காட்டுறாங்க, இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். அந்த இன்னஹு அவன், லக்கும் அதுவும் முபீன் உங்களுக்கு பகிரங்க எதிரி என்று அல்லாஹ் இந்த இடத்துல ஹூ என்று யார நாடுறான் தெரியுமா? சைத்தான நாடுறான் அல்லாஹ். இப்ப இதை சொல்லி சொல்றாங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹூம் அல்லாவையா நாடுறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஐயோ, இதுக்கண்டா எனக்கு விளக்கம் சொல்லே இல்ல. அது உங்களுக்கு நான் பிரதி பெயர் சொல்லென்றாலே அவருடைய அடிப்படை பெயர் அல்ல என்றது அர்த்தமே. அதுல பிரதி பெயர் சொல்லு என்றாலே அது அவருடைய அடிப்படை பெயர் அல்ல. அப்ப ஹுவ என்று அவரை இவரை எவரையும் அழைக்கலாம். திக்ர் மஜ்லிஸ்ல இருந்து கொண்டு ஹூ ஹுவ என்று அழைப்பது அல்லாஹுவை. ஏன்? அல்லாஹுடைய பேர் அல்லாஹ் முன்னால் பல தடவை சொல்லப்பட்டிருக்குது. அதனால அந்த நாயனை இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் இல்லல்லாஹ் என்று திக்ர் செஞ்சு போட்டு இப்ப ஹுவ ஹூ என்று நாங்கள் நாயனை திக்ர் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹுவை தான் இந்த இடத்தில் குறித்து நாம் பேசித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒன்று விளங்கிக்கோங்க, நாங்க ஆதாரம் காட்டியாச்சு. ஆட்டும் போது ஃபலா ததுமா அல்லாஹி இலாஹன் ஆஹர லா இலாஹ இல்லாஹு என்றதோடு இந்த ஆயத்தை சொல்லும் போது இந்த வசனம் இருக்குதே, இது தௌஹீதுடைய வசனம், ஏகத்துவத்துடைய வசனம் என்று சொல்லி போட்டு சொல்றாரு. அதிலே நெத்தி அடி இருக்குதாம்.
அதுல நெத்தி அடி இருக்குதாம். அதுல சொல்லி போட்ட சில ஆளு ஃபலா தது அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாவை அன்றி எந்த ஒரு நாயனையும் வணங்க வேண்டாம் அப்படின்றாரு. இதுக்கு என்ன தெரியுமா செய்வாங்க இவங்க? இது ஏகத்துவத்துடைய வசனம் என்று அந்த பீத்திர காரணம் என்ன தெரியுமா? இந்த வசனத்துக்கு ஒவ்வொரு மேடையில ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவாங்க. சில மேடையில சொல்லுவாங்க அல்லாண்டு வேற நாயனை அழைக்க வேண்டாம் அண்டுவாங்க. சில இடத்துல சொல்லுவாங்க வணங்க வானாம் அண்டுவாங்க. அதை அவங்க நினைச்ச நினைச்ச மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க. அங்க அவங்க பெரிய நெத்தி அடியெல்லாம் உங்க ஒன்றும் அடிக்க இல்ல. அதை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அது அவங்க எடுத்துக்கொண்டு இந்த பாத்தீங்களா யாரையும் அழைக்க கூடாது அப்படின்வாங்க. அந்த இடத்துல சொல்லப்பட்ட யாரையும் வணங்க வேண்டாம். அதாவது அந்த காலத்துல முஷ்ரிக்குகள் என்ன செய்வாங்க, அல்லாவையும் வணங்கி சிலைகளையும் வணங்கினாங்க. அல்லாவையும் ஏற்றுக்கொண்டாங்க, சிலைகளையும் வணங்கினாங்க. அதனாலதான் அல்லாஹ் சொன்னான் அல்லாவை என்று யாரையும் வணங்க வேண்டாம் என்றுதான் அங்க அல்லாஹ் சொல்லி இருக்கு. அதை வச்சு இதுல ஒரு நெத்தி அடி இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சைடால சொல்லிட்டு போறாரு. அதை பத்தி தனியா பேசுறேன்னா அதுக்கு ஒரு சில டைம் எடுக்கும், இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். ஹைர். இன்னும் ஒன்றையும் அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, முன்னால் ஒரு வீடியோ உண்டு, உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிக் கொள்றேன். திக்ரு மஜ்லிஸ் இந்த ரெண்டு பேருக்கும் இவங்கட சஹாக்களுக்கும் இவங்கட அசஹாபுகளுக்கும் பிடிக்குது இல்ல, இவங்க ஒருத்தருக்கும் பிடிக்காது. அதனாலதான் ஒரு வீடியோல பேசிக்கொண்டு வர, நீங்கள் எத்தனை ஆதாரங்களை போட்டாலும் அத்தனை ஆதாரங்களை தகர்ப்போம். இது ஒரு முஸ்லிம் மூமின் பேசுற பேச்சல்லே இது. அட ஆதாரம் போட்டால் அதை படிப்போம், வாசிப்போம், படிப்பினை பெறுவோம் என்றுதான் முஸ்லிம் வார்த்தை. எத்தனை ஆதாரங்களை போட்டாலும் தகர்ப்போம் என்றால் இது கலிமா சொல்றவன் பேசுற பேச்சல்ல இது. இது யூத நசாராக்கள் பேச்சு இது. எத்தனை ஆதாரம், அப்ப இவங்களுக்கு ஆதாரம் கட்டி என்ன பிரயோஜனம்? அப்ப ஹூ என்பது நல்லா விளங்கிக் கொள்ளணும். பிரதி பெயர் சொல். இந்த திக்ர் மஜ்லிஸில் உட்கார்ந்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் அல்லாஹ் என்று கூறப்பட்டதும் அல்லாஹ். திக்ர் மஜ்லிஸுக்கு வந்திருக்கிறது யாரை திக்ர் செய்ய? அல்லாஹ்வை திக்ர் செய்ய. அப்ப இது பிரதி பெயர் சொல்லாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி குர்ஆனில் பிரதி பெயர் சொல்லை தனக்கு அல்லாஹ் சொன்னானோ, எப்படி லா இலாஹ இல்லாஹு என்று அல்லாஹ் சொன்னானோ, அதே போல எங்கள் திக்ர் மஜ்லிஸிலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹுவை பிரதி பெயர் சொல்லி அழைக்கிறோம். இது பிழை என்று சொன்னா உங்களுக்கு ஒன்றுமே விளங்குதில்லை என்றுதான் இதனுடைய கடைசி முடிவு. அதனால உங்களோட நீயத்தை என்ன தகர்க்கிறது தானே, நீங்க தகர்த்து கொண்டே இருங்கோ, உங்களோட இருக்கிறவங்க எல்லாம் தகர்ந்து தகர்ந்தே போயிருவாங்க. அதனால உண்மை முஃமின்கள் இதை விளங்கிக் கொள்வாங்க. ஹைர். அப்ப அல்லாஹுவே லா இலாஹ இல்லாஹு என்று தன்னை சொல்லி இருக்கிறான் என்று வரும்போது பிரதி பெயர் சொல்லாக, அல்லாஹ்வுக்கு நாங்க வச்ச பெயர் அல்ல, அதை நல்லா விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுக்கு நாங்க வச்ச பெயர் அல்ல, பிரதி பெயர் சொல்லாக அல்லாஹுவை ஹூ என்று திக்ர் மஜ்லிஸில் சொல்வது குர்ஆனில் சொல்லப்பட்டது என்பது புத்தி உள்ளவர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.